ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா என்கிட்ட நிறைய பேர் கேட்ட ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேவலுக்கு வந்து இந்த மோஷன் போகிற இடத்துல, அதாவது இந்த ஆசன வாயு பகுதியில் வந்து புழு வச்சிருச்சுன்னா என்ன பண்ணலாம்? நிறைய பேர் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி சேவலுக்கு வந்து புழு வச்சிருச்சுன்னு இதை எப்படி கிளியர் பண்ணுறது, இதனால ஏதாவது பாதிப்பு வருமா, இதனால வந்து ப்ரீடிங் டைம்ல ஏதாவது பிரச்சனை வருமா, இந்த புழுவை வந்து எப்படி கிளீன் பண்றது, எப்படி இதை வந்து பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக இதுக்கு தீர்வு இருக்கு. அதாவது எளிய முறையிலையும் தீர்வு இருக்கு. நம்ம விலை கொடுத்து மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுக்குற அளவுக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்கு. பட் எந்த ட்ரீட்மெண்ட் பண்ணால் சீராக கரெக்டாக இருக்கும், திரும்ப வராமல் இருக்கும், இது எதனால வருது, நீங்கள் எந்த மாதிரியான முறையை ஃபாலோ பண்ணால் இது வந்து எப்பவுமே வராமல் இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ரொம்ப முக்கியம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் தெளிவாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆசனவாயு பகுதியில் வந்து புழு வைக்கிறதுக்கு நிறைய காரணம் அப்படி இப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டே ரெண்டு தான். இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக வரும். இந்த உடல் வெப்பம் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ப்ரீடிங், தவறான முறையில் ப்ரீடிங் பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனை வரும். அது எப்படி தவறான முறையில் ப்ரீட் பண்ணால் இந்த மாதிரி ஆசனவாயு பகுதியில் புழு வைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு சேவல் இருந்துச்சு. அந்த சேவலை வந்து ஒருத்தவங்க ரொம்ப ஆசையாக கேட்டிருந்தாங்க, ஏங்க இந்த சேவல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு ப்ரீடிங்க்கு கொடுங்க, ப்ரீடிங்க்கு கொடுங்க. அவங்க என்னோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு தான், உமன் ஆக்சுவலாக. அவங்க இந்த மாதிரி நான் சண்டை கோழி வளர்க்குறதுல வந்து கொஞ்சம் ஆர்வம் உள்ளவங்க. என்கிட்ட வந்து இந்த என்னோட கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டே இருப்பாங்க தொடர்ந்து. ஒரு 7-8 கமெண்ட் லைனாக போடுவாங்க, எனக்கு இந்த சேவல் வந்து கொடுங்க, நான் ப்ரீட் பண்ணணும், சும்மா நான் சண்டையெல்லாம் விட மாட்டேன், விற்கவும் மாட்டேன், ஒரு ஆசைக்காகவாவது நான் வளர்த்து வச்சுக்கிறேன், ஒரே ஒரு செட்டு மட்டும் நான் இறக்கிட்டு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நான் ஒரு சேவலை எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் கொடுத்தேன்.
அவங்க லொக்கேஷன் ஷேர் பண்ணாங்க, கொண்டு போய் கொடுத்தேன். அப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சேவல் அங்கே போய் அந்த அவங்க இருக்கிற இடத்தோடைய அந்த சூழல் அதுக்கு சூட் ஆகலை. என்ன ஆச்சுன்னா, உடல் வந்து ஓவராக வெப்பமாகி புழு வச்சிருச்சு. வச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி கோடிக்கணக்கில் இருக்குது புழு, ரொம்ப துர்நாற்றம். அதுக்கப்புறம் எனக்கு இமீடியட்டாக ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி, தயவு செஞ்சு இந்த சேவலை கொண்டு போயிடுங்க, வீட்டில் வச்சுட்டு இருக்கிறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, பயங்கரமாக நாத்தடிக்குது அப்படி இப்படின்னாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவன், வாயிலா ஜீவன், பறவையாக இருக்கட்டும், எந்த ஒரு உயிரினமாக இருக்கட்டும், அதுங்க நல்லா இருக்கும்போது இருக்கிற காட்டுற அன்பும் பாசமும் அது மேலே இருக்கிற நாட்டமும் அவங்களுக்கு உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வந்ததுக்கு அப்புறம் அதை வந்து அடியோட வெறுத்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாயை வந்து ரோட்ல எல்லாம் விட்டு போயிருக்காங்க. விலை கொடுத்து வாங்குறாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது அதுக்கு ஒரு பணம் கொடுத்தோ இல்லை அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணியோ அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி அதை காப்பாற்றுன்ற எண்ணம் அவங்களுக்கு யாருக்குமே கிடையாது. நடுத்தருவில் விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு சில வெளிநாட்டு நாய்ங்களாம் கூட நடுவில் பார்த்தேன். ஒரு ராஜபாளையம் கூட பார்த்தீங்கன்னா இடுப்பு எலும்பு உடஞ்சி ரோட்ல எடுத்துன்னு வந்து விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. இது ஒரு விஷயம். ஸோ அந்த சேவலை வந்து இம்மீடியட்டாக எடுத்துகிட்டு போங்க. அவங்க எனக்கு ஃபேஸ்புக்கில் என்கிட்ட நம்பர் வாங்கி பேசும்போது இருந்த ஒரு தோரணையும், அடுத்து இந்த சேவலுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அதுக்கப்புறம் அவங்க பேசின விதமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. தயவு செஞ்சு இப்போவே வந்து கூட்டை எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்னு. அப்புறம் நான் ஆஃபீஸில் போயிட்டு பர்மிஷன் போட்டு டைரெக்டாக போய் தூக்கிட்டு வந்துட்டேன். அந்த சேவலை எடுத்துக்கிட்டு வந்து 3 நாளில் அவங்களுக்கு அதுக்கு மறுபடியும் நான் வீடியோ அமுச்சு விட்டேன். பர்சனலாகவே அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் அமுச்சு விட்டேன். பக்காவாக க்யூர் ஆகி அமுச்சு விட்டேன். அது என்னுடைய பழைய ஷார்ட் வீடியோஸில் கூட இருக்கும், நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த சேவல் ஒரு பொட்டை மாதிரி ஒன்று பீலால இருக்கும். ஸோ இதுதான் இந்த மாதிரி வந்து வளர்ப்பு முறையில் பார்த்தீங்கன்னா சேவல் கோழி நல்லா இருக்கும் போதும் நம்ம காட்டுற அன்பு இருக்கணும். அதே அன்பு தான் அதுக்கு உடம்பு சரியில்லாதப்பவும் நம்ம இருக்கணும். அப்படி இருந்துட்டாலே போதும், அந்த ஜீவன்களுக்கு வந்து நம்ம மேலே பற்று அதிகமாயிடும். எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, அந்த ஒரு இன்சிடென்ட் அவங்க பேசின அந்த ஒரு விதம் தான் வந்து நம்மளை ரொம்ப காயப்படுத்திருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அதை கொண்டு வந்து உடனடியாக க்யூர் பண்ணிட்டேன். அதுக்கான மருந்து மாத்திரை க்யூர் பண்ணிட்டேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி ஒருத்தர் என்னுடைய ஃபேஸ்புக்கில் போயிட்டு யாருக்கிட்ட என்ன நம்பர் வாங்கினாருன்னு தெரியல, எனக்கு பர்சனலாக வந்து ஒரு 2-3 வீடியோ அனுப்பிச்சிருந்தாரு. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அதில் புழு வச்சிருக்கு. அப்புறம் வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டிருந்தாரு, அண்ணே இது என்னோட ஓன் லைனேஜ், ரொம்ப பழைய காலத்து லைனேஜ், என்னோட ரொம்ப ஃபேவரட்டான லைனேஜ், இதை நான் எப்படியாவது காப்பாற்றணும், இதுக்கு வந்து ஏதாவது மருத்துவம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு பார்த்தோம். சரி இதே கஷ்டத்தை தானே நம்ம ஒரு காலத்தில் அனுபவிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா பக்காவாக க்யூர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வீடியோ போட்டார். போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது சூப்பராக இருக்குது அந்த சேவல் ஒரு ஜாவா. அதை நான் கடைசியில் உங்களுக்கு இந்த வீடியோட எண்டில் அதோட இதுவும் நான் கிளிப்பை போட்டு விடுறேன் பாருங்கள். ஸோ இதுதான் இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி இந்த ஆசனவாயு பகுதியில் புழு வச்சிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, ஆசனவாயு பகுதியில் நாங்கள் எத்தனையோ தடவை இந்த மாதிரி வச்சிருக்கு, நாங்கள் எவ்வளோ க்யூர் பண்ணியிருக்கோம், இது என்ன ஒரு பெரிய விஷயமா, ஒன்றுமே இல்லை, திண்ணர் ஊத்துனாலே சரியா போயிடும், புழுவெல்லாம் வெளியே வந்து கொட்டிடும், ஆறிடும் அப்படின்னுவாங்க. உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. பெட்ரோல் ஊத்துனாலும் அந்த ஸ்மெல்லுக்கு வந்து புழுவெல்லாம் வெளியே வந்து கொட்டிடும், அதுவும் உண்மைதான், இல்லை சொல்லலை. அது வந்து எளிய முறை, யார் வேணாலும் பண்ணலாம். பட் அதுக்கு அப்புறம் அந்த சேவலை நீங்கள் ப்ரீட் எடுக்க முடியாது. அந்த ப்ரீட் எடுக்கக்கூடிய தன்மையை வந்து அது இழந்துரும். அந்த இடமே வந்து பாழா போயிடும். சேவல் வந்து பெட்டை கூட இணையிற அந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த புழு வச்சு கெட்டு போய் அழுகி போனதுனால அந்த இடமே ஸ்பாயில் ஆகிடும். திரும்ப நீங்கள் ப்ரீடு பண்ண முடியாது. இதுதான் அதில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். ஒரு சில சேவல் தப்பிச்சு வந்து ப்ரீடு பண்ணிடலாம் இந்த மாதிரி எளிய முறையில் மருத்துவம் பண்ணும்போது. ஒரு சில சேவலுங்க வந்து அவ்வளோதான், அதுக்கப்புறம் அது மெரிச்சாலும் ப்ரீட் ஆகாது. அந்த மாதிரி எனக்கு நண்பர் வீட்டில் ஒரு சேவல் அந்த மாதிரி தான் ஆச்சு. ஸோ இதுக்கு வந்து ப்ராப்பரான மெடிசன்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுவும் மட்டும் இல்லாமல் இது எதனால் வருது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சேவலை வந்து நல்ல டாப் சேவல் வச்சிருக்கிறீங்க, நல்லா சண்டை போடுற சேவல், நல்லா களம் பார்த்துருக்கு, நல்ல ஒரு 5 களத்துக்கு மேலே அதிகமாக பார்த்துருக்கு அப்படின்னும் போது உங்கள் நட்பு வட்டாரம், உங்கள் டீமில் இருக்கிற சர்க்கிளில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்தால் பார்த்தீங்கன்னா கொடுங்க நான் ப்ரீட் பண்ணிட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ப்ரீட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சேவலை அப்படி உங்ககிட்ட இருந்து கொண்டு போய் அப்படியே அவங்க ப்ரீட் போடுவாங்க. அவங்க ஒரு 3 பொட்டை 4 பொட்டை மேலே போடுவாங்க. திரும்பவும் அடுத்த பேட்ச் வேற வேற பொட்டையை மெரிக்கும், திரும்பி அது உங்ககிட்ட வரும், உங்க பொட்டையை மெரிக்கும். இந்த மாதிரி ஒரு ஹைஜீனிக் இல்லாம எல்லா பொட்டை கூட நீங்க இப்போ ஒரு சேவல் ஒரு பொட்டை கூட அணையுதுன்னா அந்த பொட்டையோட ஆசனவாயு பகுதி நல்லா ஹைஜீனிக்கா இருக்கா, தூய்மையா இருக்குதான்றது வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டை வந்து மோஷன் வந்து கட்டியா போட்டுருச்சுன்னா பிரச்சனை கிடையாது, தண்ணியா போடும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வெள்ளையா போடும். இந்த மாதிரி ஏதோ ஒரு டிசீஸ்ல இருந்து போடும்போது அதுல இருந்து தெளிஞ்சு வந்த பட்டையா இருக்கலாம், ஏதோ ஒரு டிசீஸ், கண்ணுக்கு தெரியாத டிசீஸ் இருக்கும். அப்ப அந்த மோஷன் வந்து மொத்தமா அதோட ஆசனவாயு பகுதியிலேருந்து வெளியே வந்துடும்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில துளிகள் அதில் இருக்கலாம், அதை அப்படியே காஞ்சி ஒட்டி இருக்கலாம். அதுல சில பாக்டீரியாக்கள் உருவாக்கி அந்த ஆசனவாயு பகுதியில் ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கலாம். அந்த இன்ஃபெக்ஷனோட இருக்கிற பொட்டையை வந்து நீங்க உங்க சேவல் கொடுத்து அதை மெரிக்கும் போது அந்த இன்ஃபெக்ஷன் உங்க சேவலுக்கு பரவும். அது அங்க பரவும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அது அப்படியே உள்ளுக்குள்ள போய் போய் சின்ன சின்னதா சின்ன சின்னதா இருந்து நாள்பட நாள்பட பெருசாகி அந்த ஆசனவாயு பகுதி உள்ளுக்குள்ள இருக்கிற சதையெல்லாம் கெட்டு போய் அது நமக்கு தெரியாது, உள்ளுக்குள்ளே அதுக்கான வேலைப்பாடு நடந்துட்டு இருக்கும். ஃபுல்லாக கெட்டு போய் கடைசியில் புழு வைக்கும் போது தான் நமக்கு தெரியும், ஓகே இந்த மாதிரி ஆயிடுச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நம்ம மெடிசன் பண்ணுறது. அதுக்கு முன்னாடியே அதை தவிர்க்குங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் கீழே வீடியோ காட்டுறேன் பாருங்க. நம்ம வீட்டில் இப்போ நான் ப்ரீட் பண்ண போகிறேன். இந்த ரெண்டு பெட்டையும், ரெண்டு கதர் பெட்டை, ஒரு யாக்கு தும்மர் கலந்த சேவல், ரெண்டுமே எல்லாமே நல்லா முரட்டுத்தனமாக, எப்படி சொல்கிறது, ரொம்ப பவர்ஃபுல்லாக அடிக்கக்கூடிய கால் பலம் உள்ள ஒரு பெட்டை கோழிங்க. முள் அடிக்காதுங்க, நம்ம லைன் எப்போவுமே காலு தான். ஸோ இந்த இப்போ நான் செட்டை ப்ரீட் பண்ண போகிறேன். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டை ரெண்டு பெட்டையும் வெளி இடத்துக்கு நான் கொடுத்தது கிடையாது ப்ரீடுக்கு. இந்த சேவலையும் நான் வெளி இடத்துக்கு ப்ரீடுக்கு கொடுத்தது கிடையாது. நம்ம வீட்டு பொட்டைங்களை நம்ம சேவலுக்கிட்டே தான் நான் போடுறேன். ஆனால் லைனேஜ் மட்டும் வேற வேற, தாய் தகப்ப வேற வேற ரெண்டுத்துக்குமே. அதுக்கே பார்த்தீங்கன்னா நான் காலையில் ஒரு வாட்டி இந்த சேவல் பொட்டைங்களை பிடிச்சி திறந்து விடும்போதே பிடிச்சி அந்த தண்ணி போட்டு முகமெல்லாம் கழுவிட்டு ஆசனவாய் பகுதி மெயினாக பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி இப்போவே சொல்லிடுறேன். அப்படி இல்லைன்னா மஞ்சள் தண்ணி கலந்துக்குங்க. மஞ்சள் வந்து இப்போ தூய்மையான மஞ்சள் கிடைக்கிறது இல்லை, கெட்டி மஞ்சளை வாங்கி நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கோங்க பெஸ்ட்டு, தூளாக வாங்காதீங்க. அதே மாதிரி உப்பு பார்த்தீங்கன்னா சால்ட்டு வாங்காதீங்க, கல் உப்பு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த தண்ணியில் போட்டு நல்லா கொஞ்சம் கரைஞ்சதுக்கப்புறம் அதே மாதிரி மஞ்சள் தூளும் நான் இங்கே பொடி பண்ணி வச்ச மஞ்சள் போட்டு அது கொஞ்சம் கரைஞ்சதுக்கப்புறம் அந்த மஞ்சள் தண்ணியோ இல்லை உப்பு தண்ணியோ ஏதாவது ஒன்று, மஞ்சளும் உப்பும் போடணுமா அப்படி இப்படி நிறைய கொஸ்டின் கேட்பீங்க. தயவு செஞ்சு நான் இப்பயே சொல்லிடுறேன், ஒன்று மஞ்சள் தண்ணியில் பண்ணுங்க, இல்லைன்னா உப்பு தண்ணியில் பண்ணுங்க. உங்களுக்கு எது கிடைக்குதோ அது பண்ணுங்க. ரெண்டுமே கிடைச்சா ரெண்டுமே கலந்து கூட பண்ணுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. அதில் வந்து அந்த பெட்டையோட முகம், ரெக்கைக்கு உள் பக்கம் எல்லாமே ஃபுல்லாக தொடச்சி விட்டு, ஆசனவாயு பகுதியை மெயினாக தொடச்சி விட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காலோட முட்டி இந்த மடிப்பில் பார்த்தீங்கன்னா மோஷன் ஒட்டி இருக்கும் உட்காரும்போது, அதையெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு, காலோட இடுக்கெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு, நீங்கள் கூட்டுக்குள்ளே வச்சு ப்ரீடு பண்ணாலும் சரி, மேய்ச்சல்ல விட்டு ப்ரீடு பண்ணாலும் சரி, இந்த மாதிரி பண்ணும்போது சேவலுக்கும் அதே மாதிரி தொடச்சிருங்க, பெட்டைக்கும் அதே மாதிரி தொடச்சிருங்க. காலையில் ஒரு தடவை, மறுநாள் காலையில், அந்த மாதிரி ஒரு 3 நாள் 4 நாள் தொடர்ந்து கண்டினியூவாக நீங்கள் முட்டை விட்டு அடை உட்கார்ற வரைக்கும் நீங்கள் அதை பண்ணுங்க. காலையில் சாயந்தரம் கூட பண்ண தேவையில்ல, ஒரு நாளைக்கு ஒரு வேளை பண்ணாலே போதும். இந்த மாதிரி காலை, ஏன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா மெரி பார்த்தீங்கன்னா காலையில் மெரிக்கிற மெதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் இந்த ஈவினிங் டைமில் மிதிக்கிற மெதி பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதில் தான் முட்டை கரு வந்து சீக்கிரமாக கூட ஆரம்பிக்கும். இந்த மதியான டைமில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெரியெல்லாம் அதே மாதிரி நம்ம கை மெரி போட்டால் கூட பார்த்தீங்கன்னா காலையில் போட்டுருவோம், அப்புறம் ஈவினிங் டைமில் போடுவோம். இந்த நடு டைமில் கண்ட நேரத்தெல்லாம் திரும்ப மெதி போட மாட்டோம். அந்த மாதிரி மெதி சில பெட்டைங்கெல்லாம் மெதி வாங்காது, அதை நம்ம கைமெறி தான் போட்டாகணும். அந்த மாதிரியும் நீங்கள் வந்து அந்த ஆசனவாய் பகுதியை நல்லா உப்பு தண்ணி போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் சேவல் கூட மெரிக்க விடுங்க. சேவலுக்கும் க்ளீன் பண்ணிவிடுங்க. நீங்கள் வெளியிலேருந்து ப்ரீட் சேவல் கொண்டு வந்தாலும் அந்த ஆசன வாய் பகுதியை எப்பவுமே தொடச்சி க்ளீனாக வச்சுருங்க. அந்த ஆசன வாய் பகுதிக்கு மேலே ஒரு சின்ன காம்பு மாதிரி இருக்கும் கட்டால, அதையும் நல்லா க்ளீன் பண்ணுங்க. இது எல்லாமே பக்காவாக பண்ணிட்டு நீங்கள் ப்ரீட் போட்டிங்கன்னா சேவல் கோழி ஆஃப்டர் ப்ரீடிங் சூப்பராக ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி புழு வைக்கிற பிரச்சனைகள் இருக்காது. அதுக்கப்புறம் உடல் வெப்பத்தினாலேயும் இந்த புழு வைக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் உடல் வெப்பம் வராமல் கத்தாழை, இந்த மாதிரி வெயில் டைமில் கத்தாழை, தயிர், இந்த சின்ன வெங்காயத்தில் தயிர் கலந்து வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே சூப்பராக இருக்கும். இல்லைன்னா குடிக்கிற தண்ணியில் மக்கில் சும்மா ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு விட்டுருங்க, குளிர்ச்சியாக இருக்கும், உடம்பு வந்து வெப்பம் ஏறாமல் இருக்கும். இது சரி, ஓகே, இது பார்த்தாச்சு. இப்போ ட்ரீட்மெண்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஃபஸ்ட்டு நீங்கள் சேவலை கொண்டு வந்து நிறுத்தினதுமே நான் கீழே ஃபோட்டோ போடுறேன், அந்த மெடிசன் தான். இந்த புழு நீங்கள் பார்த்த உடனே என்ன பண்ணுங்கன்னா, டாபிக் கியூர் சொல்லிட்டு ஒரு ஸ்ப்ரே இருக்குது. இந்த டாபிக் கியூர் ஸ்ப்ரே அடிச்சிருங்க. அடித்த உடனே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த புழு எல்லாமே கீழே கொட்டிடும். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் விட்டுருங்க. டாபிக் கியூர் ஸ்ப்ரே அடித்த உடனே இந்த புழுவெல்லாம் கீழே கொட்டிடும். கொட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு பெரிய குச்சியில் நல்லா ஒரு பஞ்சோ இல்லை காட்டனோ ஏதோ ஒன்று சுற்றி நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு நான் ஒரு லிக்யூடு ஒன்று காட்டுறேன். இதோ இருக்கு பாருங்க, இந்த சொல்யூஷன், இந்த லிக்யூடு தான். இது பேர் பார்த்தீங்கன்னா ஹைட்ரோஜன் பெராக்சைடு சொல்யூஷன் கேட்டிங்கனாலே தருவாங்க. ஜஸ்ட் ஒரு 32 ரூபா நினைக்கிறேன் இது. ஆமாம், 32 ரூபா. இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் கையில் ஊற்றுனாலே அப்படியே பொங்கும். இது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, பவர் போயிடுச்சு. இது வந்து நீங்கள் அந்த டாபிக் ஒரு ஸ்ப்ரே அடித்த உடனே ஒரு மணி நேரத்தில் அந்த புழுவெல்லாம் கீழே கொட்ட ஆரம்பிச்சிடும். கொட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த லிக்யூடு ஹைட்ரோஜன் பெராக்சைடு சொல்யூஷன், இதோட ஃபோட்டோவை நான் கீழே போடுறேன். இந்த லிக்யூடை வாங்கி சேவலை வந்து மடியில் தலைக்கீழே படுக்க வச்சுட்டு அந்த ஆசனவாய் பகுதியில் வந்து நீங்கள் ஸ்ப்ரே அடித்து அந்த புழுவெல்லாம் கொட்டி இடம் அந்த ரணம் மட்டும்தான் இருக்கும். அப்போ இந்த ஸ்ப்ரேவை வந்து இந்த லிக்யூடை வந்து நீங்கள் அது மேலே ஊற்றுனீங்கனாலே போதும், ஃபுல்லாக பொங்கி நுரையாயிடும். அதில் இருக்கிற அந்த அழுக்கு மற்ற விஷயத்தெல்லாம் அப்படியே பொங்கி கொண்டு வரும்போது நீங்கள் என்ன பண்ணுங்க, காட்டன் வச்சு தொடச்சிருங்க. பக்காவாக க்ளீனாக தொடச்சிட்டு லோரெக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ப்ரே இருக்குது, மஞ்சள் கலரில் இருக்கும். அந்த ஸ்ப்ரே வந்து நீங்கள் இந்த காயத்துக்குன்னு இல்லை, நாய் கடிச்சு போட்டாலும் சரி, காயமாக இருந்தாலும் சரி, நாய் கடிச்ச காயம், அப்புறம் பெட்டை வந்து சேவல் மிதிக்கும் போது முள்ளு கிழிச்சி காயமானாலும் சரி, இல்லை வண்டியில் ஏதாவது அடிபட்டு காயமானாலும் சரி, எந்த காயமாக இருந்தாலும் சரி, இந்த லோரெக்சன் ஸ்ப்ரே அடிச்சிங்கன்னா அந்த காயம் பார்த்தீங்கன்னா அடுத்த 2-3 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் காமிச்சிரும். ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, முதல்ல எப்போவுமே லோரெக்சன் நிறைய பேர் அடிக்கிறாங்க, அது தப்பு. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து டாபிக் கியூர் தான் அடிக்கணும். டாபிக் கியூர் தான் புழுக்கான மருந்து. இந்த டாபிக் கியூர் அடித்து அந்த புழுவெல்லாம் வெளியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த லிக்விடை ஊற்றி ஃபுல்லாக பொங்கி க்ளீன் பண்ண உடனே அதுக்கப்புறம் நீங்கள் லோரெக்சன் அடிக்கணும். லோரெக்சன் அடித்து முடிச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு 2 மணி நேரத்துக்கு எடுத்து பாருங்க, அந்த இடமே வேற மாதிரி இருக்கும். நீங்கள் முதல்ல பார்த்ததுக்கும் இந்த ஸ்ப்ரே அடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். ஸோ தினமும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, காலையில் சேவலை மடியில் போட்டு தலைகீழ போட்டு அந்த இடத்த இதே மாதிரி தண்ணியை ஊற்றி ஊற்றி க்ளீன் பண்ணிட்டு இந்த லோரெக்சன் ஸ்ப்ரேவை அடிச்சுக்கிட்டே வரணும். நீங்கள் மறுநாள் அடிக்கும்போது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் 2 நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பாக பக்கு மாதிரி கட்டி இருக்கும் மேலே. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பக்கு மேலேயே மறுபடியும் அந்த தண்ணியை ஊற்றி பொங்க வச்சு மறுபடியும் அதை க்ளீன் பண்ணிட்டு அது மேலே ஸ்ப்ரே அடிப்பாங்க. மறுபடியும் உள்ளுக்குள்ள புழு பிடிக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த கருப்பாக ஒரு தோல் வந்துடும், அந்த தோலை பிச்சு எடுத்துருங்க. மறுபடியும் ரணமாக இருக்கும் உள்ளுக்குள்ள. அந்த தோலை எத்தனை வாட்டி பக்கு கட்டுதோ அத்தனை வாட்டி நீங்கள் பிச்சு எடுத்துட்டு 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 நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு வாரத்தில் சூப்பராக நிற்கும் சேவல். நான் கீழே வீடியோ போடுறேன் பாருங்க, ஒரு சேவல் எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் நான் சொன்ன ட்ரீட்மெண்ட் நம்ம தம்பி பண்ணா போல பண்ணதுக்கப்புறம் அந்த சேவல் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம் கீழே. அந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து கண்டினியூவாக பண்ணீங்கன்னா, எதுக்கு நம்ம இந்த மாதிரி மெத்தடில் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மெத்தடை வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற சேவலோட அந்த உயிரிணுக்கள், அதான் சொல்றது, இந்த பெட்டை கூட அணையும் போது சேரும்போது மிதிக்கும் போது வரக்கூடிய அந்த விந்தணுக்கள் வரக்கூடிய பகுதியை வந்து கெடாம வச்சிருக்கும். அந்த இடத்துல ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் சரி பண்ணிடும். ஸோ நீங்க திண்ணறு ஊத்துனீங்கன்னா என்ன ஆகும்னா, பொங்கி புழுக்கள் இறந்துரும், புழுக்கள் வெளியே கொட்டிடும். ஆனா அந்த இடம் பார்த்தீங்கன்னா ரணமாகி இன்னும் அந்த விந்து கணுக்கள் வரக்கூடிய இடம் வந்து நாசமா போயிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்க வந்து பெட்டையிலேருந்து நீங்க ப்ரீட் பண்ண முடியாது அந்த சேவல்ல இருந்து. பெட்ரோல் ஊற்றினாலும் நீங்கள் பெட்ரோலோ தின்னர் எது ஊற்றினாலும் நீங்கள் அந்த புழுக்கான ட்ரீட்மெண்ட் தான் பண்ணுறீங்களே தவிர அதுக்கு உள்ளுக்குள்ளே நடக்கக்கூடிய பாதிப்பு உங்களுக்கு தெரியாது. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான் சொன்ன ட்ரீட்மெண்ட்டை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா <clears throat> topic ஒரு ஸ்ப்ரே அடிக்கணும். அடித்து முடிச்சதுக்கப்புறம் இந்த லிக்யூட் ஸ்ப்ரே, இது பேர் பார்த்தீங்கன்னா ஹைட்ரோஜன் பெராக்சைடு சொல்யூஷன். இதை நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் கேட்டாலே கொடுத்துருவாங்க, 35 ரூபாக்குள்ளே தான் இருக்கும். இதை வந்து ஊற்றி நல்லா பொங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் காட்டன் போட்டு க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு லோரெக்சன் ஸ்ப்ரே அடிங்க. இதை கண்டினியூவாக தினமும் நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க. புழு செத்து போச்சுன்னா உங்களுக்கு வந்து டாபிக் அடிக்கிற வேலை கிடையாது. ஸோ இந்த சொல்யூஷனும் அந்த லோரெக்சன் ஸ்ப்ரே மட்டும் இருந்தாலே போதும். இதை பண்ணிக்கிட்டே வந்தீங்கனாலே போதும். அதே மாதிரி வாய்க்குள்ள வந்து ஆக்சி டெட்ராசிலின் கிரீன் கலர் பாட்டிலில் வரும், அதுவும் நான் கீழே ஃபோட்டோவில் போடுறேன் பாருங்க. இதில் ஒரு ஒரு எம்எல் மட்டும் நீங்கள் வாய் வழியாக கொடுத்தாலும் சரி, இல்லை இன்ஜெக்ஷன் மூலியமாக செஸ்டில் அடித்தாலும் சரி, எப்படி வேணாலும் பண்ணலாம். ஸோ இதுக்கான ஒரு சின்ன டெமோ வீடியோ வந்து நான் கீழே இப்போ ரன் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து என்னுடைய பழைய ஷார்ட் வீடியோ. நம்ம வீட்டில் போய் புழு பிடிச்ச சேவல் இதுதான். இதுக்கு இப்படி தான் பண்ணோம். பட் இதில் ரொம்ப விளக்கமாக தெரியாது, ஜஸ்ட் நான் 30 செகண்டுக்குள்ளே பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணுது. இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த பக்கம் பிச்சுட்டு க்ளீனாக பண்ணிட்டு வந்தீங்கனாலே ஒரு வாரத்தில் சூப்பராக ரெடி ஆகிடும். அடுத்தடுத்து நீங்கள் இனச்சேர்க்கைக்கு அந்த சேவலை யூஸ் பண்ணலாம். ஸோ இது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க கீழே கமெண்ட்ல போடுங்க, நான் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
தொடர்ந்து நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா விஷயமும் அனுபவத்து மூலியமாக தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம்.